அடிலம் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் ஊராட்சி ஒன்றியம் அடிலம், நாகனம்பட்டி மற்றும் கெரகோடஹள்ளி ஆகிய ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பயனடையும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அடிலம் ஊராட்சியில் நடந்தது. பிடிஓக்கள் தனலட்சுமி, சர்வோத்தமன், தொகுதி பார்வையாளர் அரியப்பன், ஒன்றிய செயலாளர்கள் அன்பழகன், வக்கீல் கோபால், கண்ணப்பெருமாள், அட்மா தலைவர் மாரியப்பன், முன்னாள் தலைவர்கள் தீபா அன்பழகன், நாகராஜ், பெருமாள் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி முகாமை தொடங்கி வைத்தனர். முகாமில் பல்வேறு அரசு துறைகள் சார்பில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக மனுக்கள் பெறப்பட்டது. மனு அளித்த நாளில் பரிசீலனை செய்து தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சான்றிதழ் மற்றும் நலத்திட்ட உதவிகளை கலெக்டர் சதீஷ், கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் வக்கீல் ஆ. மணி எம்பி ஆகியோர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை பிடிஓக்கள் சரளா, சரத்குமார், சரண்யா, குமார், மங்கம்மாள், நிர்வாகிகள் சிங்காரவேல், ஜலபதி, சிவலிங்கம், அருள், செந்தில்குமார், ஐயப்பன், சண்முகம், குப்பன், சுரேஷ், ஊராட்சி செயலாளர்கள் முருகன், குமார், தனசேகர், மகேந்திரன், பரந்தாமன், வெங்கடேஷ், சாந்தகுமார், ரமேஷ், சிங்காரவேல், மாதேயன், சோலை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.